retro aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 12 ராசிகளுக்கும் பிரம்மன் எழுதிய தலை விதி என்ன என்பதனை பார்ப்போம். இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த குணம், இந்த பிரச்சனை, இந்த நன்மை, இந்த அதிர்ஷ்டம் இவைகள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக. இதுதான் பிரம்மன் எழுதிய தலை விதி. இந்த ராசி கட்டங்களை வைத்துக்கொண்டே எப்படி ஒரு மேச ராசி என்றால் என்ன மாதிரி பலன்கள் என்று 12 ராசிக்காரர்களுக்கும் லக்கணக்காரர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான பிரம்மன் இதைத்தான் இவர்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை இந்த retro aanmeegam நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறோம். மேசராசிக்காரர்கள், மேச லக்னக்காரர்கள் எப்படி இருப்பீர்கள், என்ன குணாதிசயம், என்ன அதிர்ஷ்டம், என்ன மாதிரி தொழில், என்ன மாதிரி வேலை, கடனால் எப்படி என்ன பிரச்சனை, அல்லது தொழில் சார்ந்த என்ன நன்மை தீமை, மனைவி எப்படி, என்ன ராசி லக்கணங்கள் உங்கள் வீட்டிலே வரும் என்கின்ற விஷயங்களை பூரா உங்களுக்கு ஒரு எளிமையாக தரப்போகிறேன். பாருங்கள். நீங்கள் மேச ராசியானாலும் மேச லக்னமானாலும் 1ஆம் பாவத்திற்கும் 8ஆம் பாவத்திற்குமே செவ்வாய் அதிபதி ஆகும் காரணத்தினால் கட்டாயம் உங்களுக்கு ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரியோ அல்லது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்போ உங்களுடைய மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இயல்பாகவே வரும். இதிலிருந்து இவர்கள் தப்பிக்கவே முடியாது. அதே போல ஒரு அவமானம், ஒரு தலைகுனிவு இவர் லைஃபில் உண்டு. சில பேர் மேச ராசிக்காரர்களோ மேச லக்னக்காரர்களுக்கு 3 6 கூடியவனே புதனாக வரும் காரணத்தினால் கடன் வாங்கிவிட்டால் கடனால் ஒரு தலை குனிவு அல்லது தலை மறைவு வரை கூட செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் இந்த மேச ராசி மேச லக்னக்காரர்கள் வேலைக்காக தனது சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அல்லது தன் குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று பிழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அப்படித்தான் நடக்கிறது. அதே போல இரண்டுக்குரியவன் ஏழுக்குரியவன் சுக்கிரனாக இவர்களுக்கு வருவதால் 2ஆம் இடம் 7ஆம் இடம் திருமணத்திற்கு பின்பு இவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். 2ஆம் இடமே சுக்கிரன் என்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு இயற்கையாகவே கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கக்கூடிய முக பொலிவு இருக்கும். மனைவியினால் அதிர்ஷ்டம் உடையவர்கள் இந்த மேச ராசி மேச லக்கணக்காரர்கள். அது மட்டுமல்ல, 2ஆம் இடத்தில் அந்த ரிஷபம் என்கின்ற காளையின் வீடு இருப்பதனால் வேலை என்று விட்டால் வெகு குண்டு எழுந்து அதை முடிக்கும் வரை ஓயாமல் போராடி கொண்டே இருப்பார்கள். அதே போல இவர்களுக்கு சகோதர சகோதரி உறவில் 3 6க்குரியவன் இளைய சகோதரம் அல்லது சகோதரி உறவில் பெரிய திருப்திகள் இருப்பதில்லை. ஒன்று இளைய சகோதர சகோதரி இருக்காது, அல்லது இருந்தாலும் பெரிய திருப்தியாக இருக்காது, அல்லது இவர்களை விட அவர்கள் கணக்கு விஷயங்களில் ரொம்ப கணக்கு பார்த்து இவங்க நடந்துக்கிறது, இல்லைன்னா கணக்கு போடுறதுல வல்லமையாக இருக்கிறது, அல்லது கணக்கு பாடத்தில் அவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது, இதெல்லாம் கூட இந்த மேசராசி மேச லக்கணக்காரங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க கடன் கடன் வாங்கிட்டா 3ஆம் இடமும் 3ஆம் இடம் தான் வட்டி கட்டுதல், 6ஆம் இடம் கடன், ரெண்டுமே புதன் வீடாக இருக்கிற காரணத்தினால அதிகமாக கடன், ஒரு கடன் வாங்கினா இன்னொரு கடன், இன்னொரு கடன் வாங்கினா இன்னொரு கடன்னு போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மேசராசி அல்லது மேச லக்னக்காரங்க இந்த கடன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த 3ஆம் இடம் தான் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுறீங்களே கிரெடிட் கார்ட்ஸ், அந்த கிரெடிட் கார்ட்ஸ் அவங்களுக்கு அப்படி தான் 2-3 பேங்க்கில் அள்ளி அள்ளி வாங்கி வச்சுக்குவாங்க. இதனால் என்ன ஆகும், எங்கே போனாலும் கார்டை ஸ்வைப் பண்ணியே அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எப்போ பாரு இந்த நெட்லேயே பார்க்குறது, இந்த அமேசான் இந்த மாதிரி விஷயங்கள், ஃப்ளிப்கார்ட் இதில் போட்டு ஆர்டராக போட்டு தருவாங்க. அந்த மாதிரி இயல்புக்கு அதிகமாக எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு, அதாவது தேவையற்ற பொருட்களை வாங்குபவனும் தேவையான பொருட்களை வாங்காதவனும் பிரச்சனைக்குரியவன். அது மாதிரி இவங்க தேவையற்ற பொருட்கள் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு தேவையுள்ளதை விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இவங்க சொத்து வாங்கினா கட்டாயம் எல்லை பிரச்சனையோ அல்லது பத்திர பிரச்சனையோ இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் சொத்து இவங்களுக்கு இயற்கையாக அமையும். அமையறதுக்கு ஒரு போராட வேண்டி இருக்கும். போராட்டத்திற்கு பின்பு தான் சொத்து இவங்களுக்கு அமையும். பத்திரம் போடும்போது 3க்கும் 6க்கும் உடையவன் புதனாக இருக்கிறதுனால பத்திரத்தை நல்லா செக் பண்ணாமல் வாங்கக்கூடாது. ரொம்ப இல்லைன்னா திருத்தல் பத்திரம் போடுற அளவுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். 4ஆம் இடமே சந்திரன் வீடான கடகமாக வர்றதுனால தாயார் இவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இவங்களுக்கும் கொஞ்சம் இலகுன மனசு, உணவிற்காக அதிகம் செலவழிக்கக்கூடியவங்க. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நல்ல வாய்ப்புகளை பண்ணிக்குவாங்க. முதல்ல ஒரு சொத்தை விற்றுட்டு தான் இன்னொரு சொத்து வாங்குவாங்க. அதாவது ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்தை கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். தண்ணீர் பிரச்சனை மேக்சிமம் இவங்களுக்கு வராமல் ஓரளவுக்கு தண்ணீர் பிரச்சனை இல்லாத ஒரு வீடுகள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மேசராசி மேச லக்கணக்காரங்களுக்கு 5ஆம் இடம் சூரியனாக இருக்கிறதுனால புகழ் ஓரளவுக்கு அவங்க சார்ந்த துறைகளில் நல்ல புகழ் படுவாங்க.
அதே சமயம் புகழ் இருக்கும், அதுக்குள்ள வருமானத்தை நிறைய பண்ணணும் இல்லையா, அதில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. நிறைய புகழ் இருக்கும், நிறைய உழைப்பாங்க, இவங்க பேர் சொன்னால் தெரியாது இருக்காது, இவங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் கூட, ஆனால் வரக்கூடிய வருமானம் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது அவ்வளோ புகழில் அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் வருமானங்கிறது ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். இவங்களுடைய தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும், இவனுக்கும் கொஞ்சம் பெரிய தலையாக தான் இருக்கும், இவங்களுடைய புத்திரனுக்கும் பெரிய தலையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்க குழந்தை விஷயத்தில் ஒரு ஆண் குழந்தைக்கான வாய்ப்பு, எப்படியாவது கர்ம புத்திரனுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது வேண்டுதல் வச்சாவது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி தந்தையை பொறுத்த வரைக்கும் தந்தைக்கு இருதயம் சார்ந்த வியாதிகள் வரக்கூடிய அமைப்பு, அல்லது தந்தை வழியில் அரசு அரசாங்கம் சார்ந்த வழியில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரன் சகோதரி வழியில் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவங்கனால இவங்களுக்கு ஆதாயமும் பெரிய லாபங்களும் கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவங்க பெரிய மிஷினரியை போட்டு சில நேரம் நஷ்டப்பட்டுக்கிறாங்க இந்த மேசராசிக்காரங்க. அவங்கெல்லாம் எப்பவுமே தயவுசெய்து இந்த மேசராசியோ மேச லக்னமோ இருந்தால் மிஷினரி தொழில்களில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால பெரிய முதலீடு போடும்போது சரியான ஜோதிடரை அணுகி அதற்கு பின்பு செய்வது தான் மிகச் சரியாக இருக்கும் ஒழிய திடீர் பெரிய முதலீடுகள் போட்டு நட்டப்பட்ட மேசராசிக்காரர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த தறி தொழில், இந்த மாதிரி மில் தொழிலெலாம் பண்ணி நட்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் திருவண்ணாமலை செல்வதும், அதே சமயம் சுவாமிமலை செல்வதும், சிவபெருமானை வணங்குவதும், ஏழைகளுக்கு அவர்களுக்கு செருப்பு தானங்கள் செய்வதும் மிகப்பெரிய வெற்றிகளை இயற்கையாகவே தருகிறது. நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதமான வழிபடும் தெய்வங்களையும் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதனையும், ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது என்பதனையும் நான் தெல்ல தெளிவாக பிரம்மன் எழுதிய தலை எழுத்து எப்படி இருக்கிறது என்பதனை உங்களுக்கு விவரித்திருக்கிறேன். கிரகமே இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் இந்த பலன்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் அதை நல்லா செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ராசி லக்கணமெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, நான் சொல்கிறத நல்லா நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். மிக பெரும் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களான இரத்த தானம், கண் தானம், உடல் தானம் இவைகள்லாம் பண்ண பண்ண எத்தனையோ எளிய பரிகாரங்கள் ஏராளமான வெற்றிகளை மக்கள் அடையிறாங்க. அதனால் கோயிலுக்கு போனால் தான் இல்லை, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்போதும் மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் குறிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட எங்கிட்ட ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உங்களுக்கு என்னுடைய பாடங்கள் வேணும், ஜோதிட திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 100 150 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். 100 இல்லை, கிட்டத்தட்ட 200 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். அந்த வகுப்புகளில் உங்களுக்கு என்னென்ன வகுப்பு வேணும், உங்களுக்கு என்ன வகுப்பு, ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து வகுப்பும் நான் எடுத்திருக்கேன். பலன் பார்க்கறது, அதே சமயம் அதிர்ஷ்ட பரிகாரங்கள், இப்படி எல்லா பலிக்கும் பரிகாரங்கள், பிரசன்னம், இப்படி எல்லாமே எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பரான 9842737800 என்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே நான் பதிலளிப்பேன். என்னோட நம்பரை மறுபடியும் குறிச்சிக்கோங்க. 98 427 37 800ங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் பேசுவோம். வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு இது வேணும் அல்லது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை என்னுடைய வகுப்புகள் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், தர்றோம். நிறைய வகுப்பு இருக்குது. உங்களுக்கு ஜோதிடத்தில் எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் என்னுடைய வகுப்பு வாங்கி படிச்சீங்கன்னா தெள்ள தெளிவாக அதில் நீங்கள் அந்த விடையை நீங்கள் அதில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி வணங்கிக்கிறேன்.